திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியங்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஆக்ஞை பிறப்பித்துள்ளது. உயர்ந்த திருக்கோளூர் அந்த திவ்யதேசம், அந்த திவ்யதேசத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை சேவிக்க வேண்டும் என்கின்ற ஆசை நமக்கே வரும்போது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ராமானுஜருக்கு வந்திருக்காதா பாஷ்யக்காரர்? அவர் ஆழ்வார் அனுபவித்த திவ்யதேசங்கள் ஒவ்வொன்றாக சேவிக்க வேண்டும் என்கின்ற ஆசையில் சென்றார். செல்லும் தருவாயில் அந்த ஊருக்குள்ள நுழைன, ஊர்னா ஒரு பெரிய ஊர்னு நினைக்காதீங்க, எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ முடியறதில்லை. இந்த தெருவில் ஆரம்பிச்சு அடுத்த தெருவில் முடிஞ்சோன்னா இது ரெண்டு தெருவுக்கு நடுவுல ஒரு கோவில். இவர் அந்த ஊருக்குள்ள நுழையறார். அவ என்னன்னா நிமித்தம் என்னவோ சரியில்லைங்கிற மாதிரி இருக்கு. ஒரு பொண்ணு அழுதுண்டே போகுது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், யாரோ உங்களை ஆத்து கூட்டிருக்கா, அவ ஆத்துக்கு போகும்போது எதேச்சியா நீங்க கதவை தட்டுறேன், அவ கதவை திறந்துருது, அந்த பொண்ணு ஓன்னு அழுதுன்னு இருக்கு. நமக்கே ஒரு சந்தேகம் வந்துடும், இப்போ போலாமா வேண்டாமா, அடுத்தது நம்ம அழுவோமா, ஒரு பொண்ணு அழுதுன்னு இருக்கு, இப்ப அடுத்தது நம்ம இவா வீட்டுக்கு போற வேலை நம்ம தான் அழறோம் போல இருக்குன்னு. நிமித்தம் சரியா இல்லை. அப்போ பாஷ்யக்காரர் ராமானுஜர் கேட்டாராம், எமக்கு புகுமூர் பெண்ணே உமக்கு போகுமூர் ஆயித்தே, நான் உள்ளுக்குள்ள போக வேண்டிய ஊர் நீ அழுதுண்டே போகக்கூடிய ஊரா போயிடுத்தேம்மா அப்படின்னு கேட்டபோது அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கணும், எங்க அப்பா அடிச்சா எங்க அம்மா அடிச்சா ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்கணும். அது இல்ல மாமா அப்படிங்கிறது. என்னம்மா என்ன காரணத்தை சொல்லுன்னு இவர் கேட்டார். போச்சு, எண்பத்தோரு வரிகள் அந்த பொண்ணு பேசித்து, எயிட்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்ஸ். கையிரண்டும் விட்டேனோ திரௌபதியை போலே, அழைத்து வருகின்றேன் என்றேனோ அக்ரூரரை போலே, தேவுமற்றறியேன் என்றேனோ மதுரகவியாரை போலே அப்படின்னு எண்பத்தோரு வரி சொல்லித்து ராமானுஜ ஆன்னு அனுப்பிட்டார். ஏம்மா இவ்வளவு பேசுறதை ஏன் அழறேன்னு கேட்டா, ஒரு குழந்தை அழுதுதான்னு என்ன கேட்போம், ஏன் அழறேன்னு கேட்போம். இவர் சாதாரணமா கேட்டார், ஏம்மா நீ அழறேன்னு கேட்டார். எண்பத்தோரு வரிகள் சொல்லித்து, சின்ன பொண்ணு, நீங்க என்னவோ பெரிய அம்மா மீன்லாம் நினைக்காத, சின்ன பொண்ணு சொல்லித்து. இது கேட்ட உடனே சரி வாமா நானும் உன்னோட வந்துடுறேன் அப்படின்னார். அந்த பொண்ணு கேட்டது, நீங்க என்னவோ சேவிக்கணும்னு வந்திருக்கள், நீங்க உள்ள போகாமல் எதுக்கு என்னோட வரேள்? இல்லம்மா, இந்த ஊர்ல பெருமாளை சேவிக்க முடியல, எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கே எண்பத்தோரு வரிகள் ஒருத்தர் சொன்னா, இந்த ஊர்ல பெருமாளை சேவிக்கணும்னு இருக்கக்கூடியவா எவ்வளவு பேசுவா, எனக்கு அவ்வளவுதான் சாமர்த்தியம் இருக்குமான்னு தெரியல, நான் வந்துடுறேனாராம். அப்ப அந்த பொண்ணு உடனே சொல்லித்தான், நீர்தான் ராமானுஜராக இருக்க வேண்டும் இவ்வளவு வினயத்தோடன்னு சொன்ன பிறகு இந்த இந்த அழகான ஒரு சம்வாதம் இந்த குழந்தைக்கும் பாஷ்யக்காரருக்கும். யோசிச்சு பாருங்க, யதிராஜர் அவர், யதிகளுக்கு ராஜா, ஊர் பேர் தெரியாது, இன்னைக்கும் அந்த பெண் பிள்ளை பேர் நமக்கு தெரியாது, அந்த பொண்ணோட பேர் என்னன்னு தெரியாது, அலமேலுவா காந்திமதியா ஒன்னும் தெரியாது, திருக்கோளூர் பெண் பிள்ளை அவ்வளவுதான், பேரே தெரியாத ஒரு சின்ன குழந்தை யதிராஜராயிருந்த ஸ்ரீபாஷ்யக்காரரோட எண்பத்தோரு வார்த்தைகள் பேசித்துன்னு ஏதோ கர்ண பரம்பரையில சொல்லின்னு வரா.